வந்தால் நாங்கள் உண்மையாக நாங்கள் செய்யல, எங்களுக்கு தேவையில்லாத வேலை என்று நாங்கள் பேசாமல் இருக்கிறோம்.
கௌரவ அமைச்சர், பொதுமக்களால ஒரு போடுற போய் ஒரு ஸ்டேட்டஸ் செய்யலாம்.
அது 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 அதற்கு பணம் செலுத்தியால் இப்ப மின்சார சபைக்கு எதிராக வழக்கம் தாக்கல் செய்திருக்கிறார்.
அதுக்காண்டி தான் பொதுமக்கள் பிரதிகளா நாங்க இங்க இருக்கிறோம். இந்த பிரச்சனை சட்ட ரீதியா முடிச்சு வைக்கிறது
இது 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 பொதுமக்கள் தொடர்பானதில்லை. அங்குள்ள ஒருவர் இவருக்கு படிப்பித்த ஒரு பெண்மணியின் அந்த கதையை இவர் இந்த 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 முழு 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 நாட்டையுமே பிழையாக வழி நடத்துகிறார்.
ஒரு நாளும் இல்ல. அதுல 19 பேர் சைன் பண்ணி கொடுத்திருக்கோம். கௌரவ ஆளுநருக்கு கடிதம் கொடுத்திருக்கணும். ஒரு நாள் இல்ல இல்ல, நீங்க உங்களுடைய தாண்டோலித்தனமான பதிலை இங்க சொல்லாதீங்க.
ஒரு சட்டத்திட்டத்துக்கு பிரதானமாக
கௌரவ ஜனாதிபதிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது, கௌரவ ஆளுநருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு விருப்பமான ஒரு ஆள் அசை பண்ணியிருக்கிறோம். அந்த இடத்துக்கு கோல் பண்ணினது முதலாவதா இளங்குமரன் அவர்களுக்கு தான் வர சொல்லி கோல் பண்ணது.
அவர்களது முறைப்பாடுகளுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் தெளிவான பதில் வழங்கப்பட்டுள்ளது.
ஆனா போக இல்லை. ரெண்டாவது ரஜீவன் அவர்களுக்கு கோல் பண்ணப்பட்டது.
பிறகு என்ன பாதுகாப்பு என்றார்கள், பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல, உங்கள்
பிரதேச சபையின் அனுமதி எடுக்க தேவை என்று சொல்லியிருக்கிறது.
இல்ல, மின்சார சபைக்கு தாந்தோணித்தனமாக இந்த நிலையில இருந்து சிசிடி கதைக்கக்கூடாது.
அவர்களது காணிக்கூடாக காணி செல்லவும் இல்லை, பொது பாதையூடாக செய்கிறது. பிறகு என்ன, இது தேவையில்லாத ஒரு பிரச்சனை.
வடிக வடிக சத்தப்படாது.
இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகி ஒரு மனிதனுக்கும் நீங்கள் வழக்கம் விட முடியாது வருகிறது.
நீங்க
பதில் சொல்ல வேண்டியதுதான்.
தயவு செய்து
இங்க அரசியல் சொல்றதும் இல்ல.
குமரன்
தயவு செய்து ஒருங்க விளங்குமாறு.
பிழையான வழி நடப்பு கூடிய இல்ல.
இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்.
பொறுங்க
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களே கேள்வி கேட்கலாம்னா நீங்க இருங்கோ.
இவர்கள் டெவலப்மெண்ட் மீட்டிங் அவங்க ஏரியால இருக்கணும்.
நான் கேட்கிறோம், உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ
இதை நீங்க சொல்ல விடுங்க.
இல்ல இல்ல, இதுல எந்த பேரும் பாவிச்சிருக்கல.
பாராளுமன்ற பிரச்சனை, உங்களால கதைக்க முடிஞ்சது, அரசியல்.
மின்சார சபையால வழி நடத்தாங்க நீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி என்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல, இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா பேசலாம். கௌரவ அமைச்சர், இது என்ன குறுக்கு விசாரணை இல்ல?
ஓ
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதியிலிருந்து வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, இது வந்து இல்ல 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 இல்ல, அப்படியா இல்ல இல்ல இல்ல, இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இது இப்ப இடைநிறுத்தப்பட்டு தான் இருக்குது.
ஏனென்றால் இது பொதுமக்களுடைய வேலை. என்ன தனிப்பட்ட பிரச்சனை நான் கதைக்கல.
இப்ப வந்து இல்ல இல்ல இல்ல, இந்த பிரச்சனை வந்து மின்சார சபையால அந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல, வழங்கியலாது.
இப்ப இந்த பிரச்சனை இல்ல இல்ல, இல்ல இல்ல, நடவடிக்கை எடுத்தது.
மின்சார சபையால வழங்குறதுக்கு பிரதேச சபையிலிருந்து அனுமதி கொடுக்கணும்.
இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்த பிறகு
ஐயா, தயவு செய்து இது ஒரு நீதிமன்ற பிரச்சனை ஆக்க வேண்டாம். இது வந்து ஒரு டிசிசி மீட்டிங்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை. கௌரவ ஆளுநர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார். நீங்கள் போய் அந்த பொதுமக்களோட கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி அது போன்ற ஒரு விசேட கூட்டத்தை எங்களை போன முறை ஒரு விசேட கூட்டம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ பிரதீபன் அல்ல, பிரதீபனுடைய அசிஸ்டன்ட் டிஏ ஆல ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மக்களை ஒருத்தர் மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய மின்சார சபையிலிருந்து 12 பேரை கூப்பிட்டு இருக்கிறாங்க.
சாரி கொஞ்சம் இருங்க.
அதுக்குள்ள இது நாங்க என்ன கதைக்க தேவையில்லை.
சாரி கொஞ்சம் முடிஞ்சு. சாரி அர்ஜுனா அர்ஜுனா
பொதுமக்களோட போய் கதைங்கன்றதான் என்னுடைய விருப்பம்.
இல்ல இல்ல, இது வந்து இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது, இப்ப வழங்கப்படையில. அதை வந்து பூதாகரமான பிரச்சனை செய்யணும்
அர்ஜுனா சாரி சாரி இளங்குமரன் சாரி.
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை, இங்க ஒன்றும் அரசியல் இல்லை.
அரசியலுக்காண்டி. இதுல எந்த பேரும் பாவிச்சு இல்ல, எந்த பேரும் பாவிச்சு
நீங்கள் கொடி காட்டி தூக்கிட்டு அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
நீங்கள் அந்த இல்ல இல்ல இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வச்சு வந்தாங்க.
புலம்ப நான் கரண்ட் கட்டி அரசியல் செய்யல, சரிதானே? உங்களை ஒன்று தெளிவா சொல்றேன், நான் கரண்ட் கட்டி போட்டு
நீங்க மற்றபடி இந்த மற்றபடி எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
ஒன்னு விளையம் கொள்ளுங்க. உங்களை மாதிரி
இல்ல
அது கூட இல்ல இல்ல
கரண்ட் கட்டி
குமரன்
இல்ல, அது உங்களுக்கு தெரியாது.
ஒரு தொடர்ச்சியா பொதுமக்களுடைய இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கதைக்கிறதுக்கு நான் 3 விதத்துக்கு காத்துட்டு இருக்கிறேன்.
இல்ல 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 இது கூட
இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கதைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இப்படியான
இல்ல இல்ல இளங்குமரன் இளங்குமரன் நிப்பாட்டுங்களே, அர்ஜுனா நிப்பாட்டுங்களே.
அந்த இடத்துல இருக்கிற அவங்க
இல்ல இல்ல ஒன்று நான் சொல்றேன், இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை.
இல்ல
நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற, செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளைண்டா ஐயா, அந்த 19 21 குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியாக உபயோகம் கொண்டிருக்கிறது.
No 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 no. உங்களோட இல்ல இல்ல, நீங்கள் உங்களோட எலெக்ஷன் போட்டு சப்போர்ட் பண்ண இளங்குமரன், நீங்க பில் எழுதினதை தாண்டி நீங்க வீடு வீடா போய் நாயை பிடிங்க சொல்லி பில் எழுதினதை தாண்டி நீங்கள் உங்களுடைய எலெக்ஷன் போட்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
செருப்படி உபயோகம் தெரியும் ஒரு நாளைக்கு எங்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன். இல்ல இல்ல அது நான் செய்த வேலை, நான் செய்த வேலையால தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் இல்ல இல்ல
ஒன்றை விளையம் கொள்ளுங்க. நான் சொல்றேன், 19 அல்லது 21 குடும்பத்தை கூப்பிடுவோம்.
இல்ல இல்ல கொஞ்சம்
அந்த 21 குடும்பத்தை கூப்பிட்டு முடிவெடுப்போம் தான் என்னுடைய இது. இப்ப நான் சொல்ற பொய்யா இருந்தா ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றேன்டா ஏன் 21 குடும்பம் சைன் பண்ணி ஆளுநர் கடிதம் கொடுக்குது?
இல்ல இல்ல
முதல் நீர் ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
சரி
நீர் எனக்கு படிப்பிக்க நான் MBBS அதோட மாஸ்டர் என்ன செய்திருக்கேன்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல
நான் சொல்றேன், உங்க மாதிரி கொடி காட்டி நான் எம்பியாக விளக்கல.
Jaffna செருப்படி வேணும் தெரியாத அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காக படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாத ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் உங்களுடைய இளங்கோ
நான் நேர கண்டேன் அடி வேண்டைக்கு படிக்க இல்லையா? இன்றைக்கு முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தால் கண்டிப்பா விட்டுருக்க மாட்டார் இவர். இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது அது அது
2 கோடி. அதுல வீடியோ வந்து என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் எவ்வளவு சொல்லுங்க.
நீங்க மட்டும் சொல்ல இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவே இல்லை.
இருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
செருப்பு கொண்டு
மைக்கேடு பாடலாம்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன், மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன். உங்களை மாதிரி மணி அடிச்சு போட்டு போய் நான் கரண்ட் குடிக்கல விளங்கி போடுறேன். அது ஓகே.
இருக்கிறது தான். நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. நாங்கள் என்னடா தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்கு தானே, அந்த பெருமையை சீர்குலைக்காக தான் நான் கேட்கிறேன்.
ஐயா, நீங்க பாராளுமன்றத்துல உங்களுடைய வேலையை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையும் என்று சொன்னால் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே, இருங்க போதும். இல்ல இல்ல
நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டையை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையும் என்று நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காலம் பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்போமா? மைக் இப்பாட்டு தான் இருக்கு. கதைப்போம் வேணுமெண்டா அரசியல் கதைப்போம். நான் கேட்கறது 11 நான் கேட்கறது 19 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ரைட். அப்ப அந்த இந்த பிரச்சனையை முடிப்போம். குடும்பத்தை கூப்பிட்டு கௌரவ ஜிஏவோட சேர்ந்து ஆளுநரோட சேர்ந்து ஒரு மீட்டிங் வைப்போம்.
சரி, அந்த பிரச்சனையும் அரசியல்
ஒரு அரசியலும் இல்லை ஐயா. நான் சுயேட்ச குழு, நீங்கள் தான் அரசியல் கட்சி, நான் சுயேட்ச குழு, எனக்கு எந்த அரசியலும் இல்லை.
சரியா? பாராளுமன்றத்தில் பேசுறதுல எங்கட ஒரு கேஸ் கொண்டிருக்கிறீங்க.
நீங்க 8 நாள் உங்களோட பிமல் ரத்நாயக்க என்ன செய்திருக்கிறார்? சுவஸ்திகா அருளிங்கத்தை பற்றி நான் கதைக்காத உண்ட சொல்லி நீங்க 8 நாள் என்ன நீங்க கதைக்க விடையில
அது பாராளுமன்றத்தில் வேண்டாம், பாராளுமன்றத்தில்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு இங்க வந்து
ஒரு நாளும் இல்ல. கிளிநொச்சி பெண்களுடைய
ஏய்
செருப்படி வேண்டீங்க கிளிநொச்சி பெண்கள்
வீடியோ எடுத்து தரவா?
அர்ஜுனா,
வெகு விரைவில்
உங்களுக்கு வீடியோ எடுத்து தரவா? ஐயா நான் தெளிவா சொல்றேன் என்னடா, அந்த நான்
அர்ஜுனா இங்க பாருங்க, அர்ஜுனா. ஏய்
வடமாகாணத்துல பண்பை கேவலப்படுத்தி போட்டு இங்க இருக்கிறீங்க.
எது பாராளுமன்றத்தில் கதைச்சனோ அது சம்பந்தமான ஆதாரம் அனுப்பப்பட்ட அப்புறம் நான் கதைச்சேன்.
அது அந்த இடத்துல அதை கதைக்கிறத
இப்ப கூட அந்த யூடியூப் எடுத்து பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பாக்கணும் வந்து உங்களை மாதிரி தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டும்.
எங்கட பெண்களை எங்கட தங்கச்சி அவமானப்படுத்தி போட்டு பூரா கதைக்கிறீங்க நீங்க.
நிப்பாடு அடுத்த
நீங்க நீங்க இதே கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல என்ன வாயால சொன்னீங்க?
அர்ஜுனா, குமரன் நிப்பாடு.
உங்கள்ட்ட அதான் கத்திட்டு.
உங்களுடைய தான் சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட திடீர் பிஏ நீங்களே உங்களோட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் பழக்கிற
அடுத்தது போங்க.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா போன முறையோட
எனக்கு எங்க நீங்க கராட்டி வளையினான் தானே? ஓ அதானே Jaffna அடியில செருப்படி வேண்டாம் உண்மையான இயக்கத்துக்கு.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா ஒரு அடிவோடையே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் கவர்மெண்டா கம்மிட் ஆயிடுவேன்.
இல்ல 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 Jaffna எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால ஒரு உண்மையா நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி, குமரன்
பெண்ணோட கேட்ட விட்டது போனே செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு உண்மையா நிர்வாகம் இருந்து
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறதானே.
கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன். கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையும் பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களை என்னைய பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினா, ஆனா உங்களை ஆண்டு
எங்களை தனிப்பட்ட
யார் யார் யார்?
கதை கொண்டு என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
செருப்படி வேண்ட போறேன் கிளிநொச்சி பெண்கள்ட்ட வெகு விரைவில் கிளிநொச்சி பெண்கள்ட்ட செருப்படி வேண்ட.
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம். சேர்கோன் ராமநாதல இருந்து இருந்த வரலாறுக்கு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம்.
ஐயோ சொல்றதை அது அந்த பேரை இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
இப்படி ஒன்று, இப்படி ஒரு ஆள் என்னன்னா யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்களோட பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு பிறகு கதைக்கிற மக்கள்
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல,
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்களை என்ன பேர் வார்த்தை இல்லை.
அவ்வளவு உங்களுடைய என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
வெகு விரைவில் செருப்படி வேண்ட போற.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கத்தி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
வெகு விரைவில்
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் உங்களை எனக்கு சொல்ல
ஐயோ தனிப்பட்ட தாக்கல தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி நிப்பாடுங்க. சரியா, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா மிச்சத்தை
தயவு செய்து நான் சொல்றேன்.
இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துருக்கிறார்கள். மக்களின் தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனால் நாங்கள் நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம்
எனவே தயவு செய்து இப்படியான சபையை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல, கொஞ்சம் நிலைப்பா. அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலைப்பா.
அதை மட்டும்தான் நான் கேட்கிறேன்.
அந்த நேரத்துல
நான் கேட்டேன்னா அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார சபையை
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, அரசியல் ஆக்க வேண்டாம்.
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் நிலை. இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறேன் உங்கள்கிட்ட இல்ல.
கட்டாயம்.
அப்ப நான் சரி அடே நான் அது அவன் சரியா?
உங்கள்ட்ட எம்பிஏ கதையை பண்ணலாம் இருக்கு. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறதா ஒரு பாராளுமன்ற அமைச்சர், அடேன்னு என்றால் கதைப்பார் ஒரு பாராளுமன்ற.
எல்லாம் படிச்சவன் தான்.
நீங்கள் என்ன தமிழ் சொல்லியிருக்கிறீங்க பாராளுமன்றத்தில்.
படிச்ச வடமாநிலத்துல புதிய புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
நீங்கள் கன்சால்ட் இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாநில ஆளுமன்றம் கவலை.
வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு காய்ச்சினானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு காய்ச்சினானா?
இப்ப
உங்களுக்குரிய மரியாதை வந்து நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். நீங்கள்
மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
ஓ
நான் இப்ப தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா?
நடத்த வேணும்.
சரியா? அதுல நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போங்க.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம் தொடர்பாக 46 பயனாளிகளின் விவரம்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே கடும் தர்க்கம் ஏற்பட்டதுடன் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் sivaganam shritharn வெளிநடப்பு செய்தார்.